வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை அன்று சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மே மாதம் பிறக்கின்றது. இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் மேசத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைவில் உள்ளனர். ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், சந்திர பகவான் மாத தொடக்கத்தில் மகர ராசியிலும், கும்பராசியில் சனி பகவானும், மீனராசியில் ராகு பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் சஞ்சாரம் செய்கின்றனர். இம்மாத கிரக பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் புதன் பகவான் மே மாதம் பத்தாம் தேதி மீனராசியில் இருந்து மேசராசிக்கும், சூரிய பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கும், சுக்கிர பகவான் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். இந்த கிரக சஞ்சார அமைப்பினால் இம்மாதம் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும், அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் காண்போம். சித்திரை மாதத்தின் பிற்பகுதியும் வைகாசி மாதத்தின் முற்பகுதியும் இணைந்ததுதான் இந்த மகத்தான மே மாதம். உழைப்பின் அடையாளமாக விளங்கும் இம்மாதத்தின் முதல் தேதியிலேயே குரு பகவான் பெயர்ச்சி அமைவது மிகச் சிறப்பான அம்சமாகும். பிறக்கப் போகும் இம்மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பாகுபாடு இன்றி அனைவரையும் அரவணைத்துச் செல்லும் மீனராசி அன்பர்களே, உறவுகள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். பயணங்களை மேற்கொள்வதற்கான சூழல் அதிகரிக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உயர்கல்வி சார்ந்த வெளியூர் பயணங்கள் உண்டாகும். செய்தொழிலில் சாதகமான சூழல் ஏற்படும். பழைய வாகனங்களை மாற்றுவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். சாகச காரியங்களில் ஒருவித ஈர்ப்பு உண்டாகும். பேச்சுகளில் கனிவை கையாள்வது தேவையற்ற பகைமையை தவிர்க்கும். காப்பீடு துறைகளில் மேன்மை உண்டாகும். வியாபாரம் சார்ந்த அரசு உதவிகளில் தாமதம் ஏற்படும். எதிர்பாலின மக்களின் தனிப்பட்ட விஷயத்தில் கருத்துக்கள் கூறுவதை தவிர்க்கவும். கடினமான சில பணிகளை கூட எளிதாக முடிப்பீர்கள். கூட்டாளிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உயர்மட்ட மக்களின் அறிமுகங்களும் நட்புகளும் கிடைக்கும். பேச்சுகளில் உண்மையை கடைபிடிப்பது நம்பிக்கையை மேம்படுத்தும். கடன் பிரச்சனைகளை குறைப்பதற்கான உதவிகள் சாதகமாக அமையும். வியாபாரிகளை பொறுத்தவரை இம்மாதம் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்கும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து சில முடிவுகளை எடுப்பது நல்லது. சில புதிய முடிவுகளில் முன்னின்று செயல்படுவது தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதுமையான திட்டங்கள் மற்றும் வியூகங்களின் மூலம் லாபத்தை மேம்படுத்திக் கொள்வீர்கள்.
வேலையாட்களின் செயல்பாடுகளில் கவனம் செலுத்துவதன் மூலம் வீண் விரயங்களை தவிர்க்க இயலும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகப் பணிகளில் பொறுமையுடன் செயல்பட்டால் ஆதாயம் உண்டாகும். ஊதிய உயர்வுகள் சில போராட்டங்களுக்கு பின்பு சாதகமாக அமையும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு நம்பிக்கை தரும். உடல் அளவில் இருந்து வந்த சோர்வு படிப்படியாக குறையும். மறைமுகமான வருமான செயல்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். எதிர்பாராத இடமாற்றங்களால் விரயங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் நன்மதிப்பு ஏற்படும். கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் வேலைகளில் இருந்து வந்த தாமதங்களும் விலகும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். சக கலைஞர்கள் இடத்தில் அதிக உரிமை கொள்வதை தவிர்க்கவும். பேச்சுக்களில் உண்மையை கடைபிடிக்கவும். மறைமுகமான போட்டிகள் விலகும். பாடல் ஆசிரியர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். வருமான நெருக்கடிகள் குறையும். அரசியல்வாதிகளுக்கு உயர் அதிகாரிகளிடத்தில் ஆதரவான சூழல் ஏற்படும். மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்பட்டால் அனுகூலம் ஏற்படும். எதிர்பாராத சில தடைகளால் விரயங்கள் ஏற்படும். பேச்சுக்களில் கனிவையும் நிதானத்தையும் கையாள்வது நல்லது. நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்க்கவும். கட்சி பயணங்களில் புதிய அனுபவம் ஏற்படும். பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் குடும்பத்தில் உள்ள சூழ்நிலையை அறிந்து விட்டு கொடுத்து செயல்படுவது நல்லது. அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கவனம் வேண்டும். சில முடிவுகளை நன்கு யோசித்த பின்பே எடுக்கவும். உத்தியோக பணிகளில் கவனமுடன் செயல்படவும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வது புரிதலை மேம்படுத்தும். நேரத்திற்கு பணிகளை முடிப்பது நல்லது. சகோதரர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். மாணவர்களை பொறுத்தவரை சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயங்களை குறைத்துக் கொள்ளவும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பயிற்சிகளில் சற்று கவனம் வேண்டும். விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வம் ஏற்படும். முயற்சிக்கு உண்டான மதிப்பெண்கள் கிடைக்கும். நண்பர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். விளையாட்டுப் போட்டிகளில் எதிர்பார்த்த வெற்றி சாதகமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து வர காரிய வெற்றி ஏற்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். இம்மாத துவக்கத்திலேயே குரு பெயர்ச்சி இருப்பதனால் உங்களுக்கு அருகில் உள்ள குரு பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று குரு பகவானை வணங்கி வரலாம். குரு பகவான் திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடையில் ராஜகுருவாக எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். இவருக்கு இந்த தலத்தில் ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி விழாவும் அதனையொட்டி லட்சார்ச்சனையும் குரு பரிகார ஹோமங்களும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இங்குள்ள குரு பகவானை வேண்டினால் கல்வி செல்வம், பொருள் செல்வம், குழந்தை செல்வம் உள்பட அனைத்து செல்வங்களும் எளிதில் கிட்டும். சிறப்பு பதிவு. இனி அக்ஷய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது, இந்த நாளில் எப்படி வழிபட்டால் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை பற்றி காண்போம். அக்ஷய திருதியானது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியை திதியில் கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்று காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று மணி துவங்கி மே பதினொன்றாம் தேதி காலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை திருதியை திதி உள்ளது. மகாலட்சுமிக்கு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஆண்டு அட்சய திருதியை வருவதால் இது கூடுதல் சிறப்புடையதாகவும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த ஆண்டு அக்ஷய திருதியை அன்று அபுஜ முகூர்த்தம் இணைந்து வருகிறது. அன்றைய தினம் நாள் முழுவதும் அபுஜ முகூர்த்தம் உள்ளது. அபுஜ முகூர்த்தத்தில் எந்த காரியத்தை துவங்கினாலும் அது வெற்றி அடையும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் இந்த நாளில் தங்கம் வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது. தங்கம் வாங்க முடியாதவர்கள் அந்த நாளில் மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்கினாலும் உயர்வான பலன் ஏற்படும் என்பது நம்பிக்கை. புராணங்களின்படி திருமாலின் அவதாரங்களில் ஒன்றான பரசுராமர் அவதாரம் செய்தது அட்சய திருதியை தினத்தில்தான் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதனால்தான் இந்த நாளில் பெருமாளை வழிபடுவது உயர்ந்த பலனை தரும் என சொல்லப்படுகிறது. அக்ஷய திருதியை அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்த வேண்டும். பிறகு கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலோ விளக்கேற்றி வழிபட வேண்டும். பிறகு மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வழிபட வேண்டும். அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு நைவேத்தியமாக பால் பாயசம் செய்து படைப்பது மிகவும் விசேஷமானதாகும். அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் எளிமையாக பால் மட்டும் காய்ச்சி வைத்தும் வழிபடலாம். அக்ஷய திருதியை என்பது வசந்த கால விழாவாக கொண்டாடப்படுவதாகும். பெரும்பாலும் இது சித்திரை மாதம் வளர்பிறையின் மூன்றாம் நாளில் கொண்டாடப்படும். இது பரசுராம ஜெயந்தி என்றும் கொண்டாடப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் அக்ஷயா என்றால் எல்லையற்ற அல்லது நிலையான என்பதை குறிக்கிறது. எல்லை இல்லாத அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு ஆகியவற்றை தரக்கூடிய நாள் என்பது இதற்கு அர்த்தமாகும். புதிய தொழில் துவங்குவது, புதிய வேலையில் சேர்வது, புது வீடு குடிபோவது போன்றவை இந்த நாளில் செய்வது சிறப்பானதாகும். இது வாழ்வில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு நாளாக கருதப்படுகிறது. பெருமாளின் ஆறாவது அவதாரமாக பரசுராமரின் அவதார தினமும் இதே நாளில் கொண்டாடப்படுகிறது. பல மங்கள நிகழ்வுகள் நடைபெற்ற நாள் என்பதால் இந்த நாளில் தங்களின் வாழ்வில் மங்களங்கள் நிறைய வேண்டும் என மக்கள் தங்கம் வெள்ளி வாங்குவதற்கான நாளாக இந்த நாளை கருதுகிறார்கள். திருதியை திதியில் என்ன செய்தாலும் அது பெருகிக் கொண்டே போகும் என்பது ஐதீகம். அதனால்தான் தங்கம் அதிகமாக சேர வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் மக்கள் தங்கத்தை வாங்குவது வழக்கமாக வைத்துள்ளனர். அதோடு தங்கம் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.